Sri Lanka உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தனது தொன்னூற்று மூன்று ஆண்டுகால வரலாற்றில் இதுவரை இல்லாத வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இரண்டு தசம் இரண்டு பூஜ்ஜியம் மூன்று பில்லியன் ரூபாய் வருமானத்தை ஈட்டி பெரும் சாதனை படைத்துள்ளது. sri Lanka உள்நாட்டு இறைவரி திணைக்களம் நிர்ணயிக்கப்பட்ட வருமான இலக்கை விட முப்பத்தி மூன்று பில்லியன் ரூபாய் மேலதிகமாக ஈட்டியுள்ளது. இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் பதினைந்து சதவீத அதிகரிப்பாகும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் ருக்தவி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அதே நேரம் ஜனாதிபதி anura kumara dissanayake நேற்று உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் கேட்போர் கூடத்திற்கு நேரில் சென்று ஊழியர்களுடன் கலந்துரையாடினார். உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தில் தொன்னூற்று மூன்று ஆண்டுகால வரலாற்றில் ஜனாதிபதி ஒருவர் அங்கு சென்றமை முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். இதன்போது அரசாங்கம் எதிர்பார்த்த இலக்கை விட அதிக வருமானத்தை ஈட்டிக் கொடுத்தமைக்காக திணைக்களத்தின் அனைத்து அதிகாரிகளுக்கும் ஊழியர்களுக்கும் ஜனாதிபதி தனது பாராட்டுக்களை தெரிவித்தார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முன்னேற்றம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான புதிய திட்டங்கள் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது.